ஆண்டாள் திருவடிகளே சரணம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் பதினேழு. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நந்தகோபரை எழுப்புகிறாள், யசோதையை எழுப்புகிறாள், பலதேவனையும் எழுப்பி கண்ணனையும் எழுப்புகிறாள். இங்கு நந்தகோபனை ஆண்டாள் என்ன சொல்லி எழுப்புகிறாள் என்று பார்த்தோம் என்றால், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று கூப்பிடுகிறாள். நாம் முதல் பாசுரத்திலேயே பார்த்தோம் இல்லையா, இந்த ஏகாரங்கள் எவ்வளவு அழகாக நந்தகோபனை அவள் விழிக்கிறாள் என்று நாம் இங்கு பார்க்க வேண்டும். எம்பெருமான் நந்தகோபாலா என்று கூப்பிடுகிறாள். அடுத்தது யசோதை பிராட்டியை, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய் என்று கூறுகிறாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து என்று அசோதையை விழிக்கிறாள். எங்கள் குலவிளக்கே என்று கூப்பிடுகிறாள். எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய் என்று கூறுகிறாள். அடுத்தது செம்பொற்கழலடி பலதேவா என்று பலதேவனையும் எழுப்புகிறாள். நாம் முதல் பாசுரத்திலேயே பார்த்தோம், ஆண்டாளுக்கு கண்ணன் தான் குறிக்கோள், கண்ணனுக்காகத்தான் அவள் இந்த நோன்பை நோக்கிறாள். மூன்றாவது பாசுரத்திலும் பார்த்தோம், ஆண்டாளுக்கு கண்ணன் தான் நோக்கம், ஆனால் பிறர் நலம் பேணும் வகையில் இந்த நோன்பின் சிறப்பு பயனாக மழையும் பெய்யும் என்று சொன்னாள் என்று பார்த்தோம் அல்லவா? அதனால் இந்த நோன்பிற்கு நோக்கம் என்னவோ கண்ணன் தான். ஆனால் இங்கு ஆண்டாள் என்ன செய்கிறாள்? பத்து பாசுரங்களாக தோழிகளை எழுப்பிக் கொண்டு வந்தாள். பிறகு போன பாசுரத்தில் வாயில் காப்பாளனிடம் சென்று அனுமதி கேட்டாள். இந்த வாயில் கதவை திறவுங்கள் அம்மா என்று கேட்டாள் இல்லையா? இப்பொழுது நந்தகோபாலனை எழுப்புகிறாள், அசோதையை எழுப்புகிறாள், பலதேவனை எழுப்புகிறாள் என்று பார்க்கிறோம். ஏன் கண்ணன் தான் குறிக்கோள் எனும் பொழுது நேரடியாக கண்ணனின் திருமாளிகைக்கு சென்று விடலாமே. இப்பொழுது அடுத்த பாசுரத்தில் நப்பின்னையை எழுப்பப் போகிறாள். இந்த ஆர்டரை இந்த நிலைப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை ஆண்டாள் இங்கு நமக்கு அழகாக காண்பிக்கிறாள்.
கண்ணன்தான் குறிக்கோள் என்ற பொழுதும் வாயிற்காப்பாளனையும் நாம் அனுசரித்து செல்ல வேண்டும், நந்தகோபாலனை எழுப்ப வேண்டும், யசோதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும், பலதேவனையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த அரவணைத்து போதல், என்கம்பாசிங்காக இருத்தல், பி என்கம்பாசிங் என்று அந்த அரவணைத்து போதல் என்பதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். இந்த பாசுரத்தை பற்றி நமது முன்னோர்கள் கூறும் பொழுது நாம் பெருமாளிடத்தில் இந்த வகையில்தான் செல்ல வேண்டும், இதுதான் கிரமம் என்று சொல்கிறார்கள். நாம் பெருமாளுடைய அணுக்கத் தொண்டர்களை முன்னிட்டு கொண்டு, பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் பெருமாளிடத்தில் செல்ல வேண்டும் என்று இது நமக்கு ஆண்டாள் காண்பித்துக் கொடுக்கும் மார்க்கம் என்று கூறுகிறார்கள். இந்த பாசுரத்தினால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறதென்றால் அதை நோக்கி மா மாத்திரமே நாம் செல்லக்கூடாது. அது கூட வரும் மற்ற எல்லாவற்றையும் கூட நாம் அனுசரித்து செல்ல வேண்டும். உதாரணத்திற்கு நாம் ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள்வோம். குடும்பத்தில் பலவிதப்பட்ட மக்கள் இருப்பார்கள். பெரியவர்கள் எல்லோவற்றிலும் ஆசை குறைந்தவர்களாகவும் சிறிது சலிப்பு மேற்பட்டவர்களாகவும் ஏதோ ஒன்றை கூறிக்கொண்டே இருப்பவர்களாகவும் இருக்கக்கூடும். குழந்தைகள் எப்பொழுதுமே விஷமங்கள் செய்பவர்களாகவும் நமது ஒரு மனநிலையோ உடல்நிலையோ தெரிந்து கொள்ளாமல் அடம் பிடிக்கக்கூடியவர்களாகவும் தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள். இதை தவிர அலுவலகம்தான் முக்கியம் என்று நினைக்கக்கூடியவர்களும் இருக்கலாம். எவற்றை எதை எடுத்தாலும் அதை சரியாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருக்கக்கூடும். பாசுரம் ஏழில் பார்த்தது போல எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய சிலரும் குடும்பத்தில் இருக்கக்கூடும். இது எல்லோரும் சேர்ந்ததுதான் குடும்பம் எனும் பொழுது எனக்கு இப்படிப்பட்டவர்கள் தான் வேண்டும், இப்படிப்பட்டவர்களை என்னால் சமாளிக்க முடியவில்லை என்று ஒதுக்கி தள்ள முடியாதல்லவா? இது எல்லாம் சேர்ந்ததுதான் குடும்பம் என்று நாம் அரவணைத்து செல்ல வேண்டும். அதே போல்தான் கணவன் மனைவி. மனைவி கணவர் மட்டும்தான் வேண்டும், அவருடைய குடும்பத்தினரை எல்லாம் என்னால் சமாளிக்க முடியாது என்று நினைக்கக்கூடாது. கணவரும் அப்படித்தான், மனைவி மட்டும்தான் முக்கியம், மற்றவர்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று யோசிக்கக்கூடாது. இப்படி மற்றவர்கள் வேண்டாம், என்னுடைய குறிக்கோள் மட்டும்தான் முக்கியம் என்று நினைப்பதனால்தான் பல குடும்பங்களில் பிரச்சனைகள் உருவாகின்றன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது குடும்பத்தில் மட்டுமல்ல, சாதாரணமாக ஒரு கருவி வாங்குகிறோம் என்றால், ஒரு கைபேசி வாங்குகிறோம் என்றால் கூட அதனோடு எத்தனை உபகரணங்கள் வருகின்றன. நாம் சொல்ல முடியுமா எனக்கு கைபேசி மட்டும்தான் வேண்டும், இந்த உபகரணங்கள் எல்லாம் வேண்டாம் என்று சொல்ல முடியுமா? அந்த கைபேசி சரியாக வேலை செய்வதற்கு அந்த உபகரணங்கள் எல்லாம் முக்கியம். அவற்றையெல்லாம் வாங்கி கொண்டுதான் நாம் வர வேண்டும். அதனால்தான் அதை ஒரு பேக்கேஜ் என்று சொல்வார்கள். இதை பற்றி நகைச்சுவையாக ஒரு கதை சொல்வார்கள். ஒருவர் கைபேசியை விட மிக சிறிதான ஒரு உபகரணத்தை வைத்திருந்தார். அதில் பல தரப்பட்ட பலவிதமான தகவல்கள் வந்து கொண்டே இருந்தன. அவர் பக்கத்தில் இருந்தவருக்கு மிக ஆச்சரியமாக போய்விட்டது. என்னது இந்த உபகரணம் இவ்வளவு சிறிதாக இருக்கிறது, ஆனால் எவ்வளவு தகவல்களை தருகிறது, உங்கள் குடும்பத்தாரை பற்றியெல்லாம் சொல்கிறதே என்று அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டு கேட்டார். அதற்கு இவர் சொன்னார், உபகரணம் என்னவோ சின்னதுதான், ஆனால் இங்கே பார்த்தீர்களா, இரண்டு பெரிய பெட்டிகள் இருக்கின்றன. இந்த பெரிய பெட்டிகளை நான் தூக்கி கொண்டு எல்லா இடத்திற்கும் சென்றால்தான் இந்த உபகரணம் இது போன்று அழகாக வேலை செய்யும் என்று சொன்னாராம். அதனால் உபகரணம் வேண்டுமானால் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது சரியாக வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கூடவே வரக்கூடிய அந்த பேக்கேஜ் என்று சொல்கிறோம் இல்லையா, அதையும் கூட்டிக் கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று அவர் சொன்னார் என்று நகைச்சுவையாக இந்த கதையை சொல்வார்கள். ஒரு கருவிக்கே அது கூட வரும் உபகரணங்களை நாம் சேர்த்து வாங்கினால்தான் அந்த கருவி நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்றால் நாம் நம்முடைய குடும்பத்தை பற்றியும் நம்முடைய வேலை பற்றியும் எப்படி யோசித்து பார்க்க வேண்டும்? சிலர் உயர் பதவிக்கு ஆசைப்படுவார்கள். அந்த பதவி கொடுக்கக்கூடிய அந்த செல்வாக்கு, அந்த ஊதியம் எல்லாம் அவர்களுக்கு வேண்டுமாக இருக்கிறது. ஆனால் அலுத்துக் கொண்டே இருப்பார்கள். இந்த பதவிக்கு வந்த பிறகு எனக்கு ஓய்வு நேரமே கிடைக்க மாட்டேன் என்கிறது. இந்த தொலைபேசி எப்போது பார்த்தாலும் அடித்துக்கொண்டே இருக்கிறது, என்னால் சுதந்திரமாகவே செயல்பட முடியவில்லை என்று மிகவும் அலுத்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த உயர் பதவி அந்த பேக்கேஜோடு தானே வரும். அது எப்படி செல்வாக்கையும் ஊதியத்தையும் தருகிறதோ அதுபோலேதான் பொறுப்புகளும் கூடுகிறது என்று நாம் உணர வேண்டும் அல்லவா? ஆனால் சிலர் கேட்கக்கூடும், எப்பொழுதும் இந்த உபகரணங்களோடையே நாம் இருந்து கொண்டிருந்தால் கருவியை எப்பொழுது உபயோகப்படுத்துவது என்பது போல இந்த பேக்கேஜஸ், இந்த கூட இருக்கிறார்கள் அல்லவா இந்த சகாதிகள், இவர்களையே நாம் கவனித்துக் கொண்டிருந்தால் நம்முடைய லட்சியத்தை நாம் எப்பொழுது அடைவது என்று கேட்கக்கூடும். ஆனால் இந்த சகாதிகளை நாம் அனுசரித்து செல்கிறோம் அல்லவா, அதுவும் நம்முடைய லட்சியத்தோடு சேர்ந்ததே. ஏனென்றால் சில பேர் சொல்வார்கள், எனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாவிட்டால் நான் எவ்வளவு சாதித்து விடுவேன் தெரியுமா என்று கூறுவார்கள். உண்மையில் அவர்களுடைய சாதனை என்பது இவர்களை சமாளிப்பதும் சேர்த்தே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒருவர் உயர் பதவியில் இருக்கிறார். அவர் என்னுடைய இந்த எனக்கு என் கீழ் பணிபுரிபவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களை சமாளிப்பதேதான் எனக்கு பெரிய வேலையாக இருக்கிறது, இது இல்லை என்றால் நான் என்னுடைய வேலை இன்னும் நன்றாக செய்து விடுவேன் என்று கூறினால் இந்த மற்ற பணியாளர்களை சமாளிப்பதும் அவருடைய பொறுப்பு தானே. அந்த பொறுப்பை தனியாக எடுத்துவிட்டு அந்த பொறுப்பு மட்டும் இல்லை என்றால் நான் என்னுடைய மற்ற வேலைகளை எவ்வளவு நன்றாக செய்ய முடியும் என்று அவர் கூறுவது பொருத்தம் இல்லாதது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் நம்முடைய லட்சியம் என்னவாக இருந்தாலும் அதன் உடன் வருவோர்களை, அந்த சகாதிகளை அனுசரித்து செல்வதும் நம்முடைய கடமைதான் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒருவர் ஒரு முக்கியமான நபரை பார்க்கச் செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
அவரை பார்ப்பதற்காக இவர் என்ன திட்டமிட்டுள்ளார் என்றால், முதலில் அவருடைய காரியதரிசியை சென்று பார்க்க வேண்டும். பிறகு அந்த காரியதரிசி வேறொரு அதிகாரியிடம் தன்னை கூட்டிச் செல்வார். இந்த இருவரும் சேர்ந்து அந்த முக்கிய அதிகாரியிடம் நம்மை அழைத்துச் செல்வார்கள், அந்த மேலதிகாரியிடம் என்று அவர் ஒரு திட்டமிட்டிருக்கலாம். இப்படி வைத்துக் கொள்வோமே. ஆனால் என்ன ஆகிறது, அவர் அந்த லிப்டில் ஏறுகிறார். லிப்டில் ஏறும் பொழுது மிக எதேச்சையாக அந்த முக்கியமான அதிகாரி, மேலதிகாரி அந்த லிப்டில் அவருடனே வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இதை ஆங்கிலத்தில் எலிவேட்டர் பிட்ச் என்று கூறுகிறார்கள். அந்த ஒரு நிமிடத்தில் நாம் என்ன சொல்லுவோம் என்று ஆங்கிலத்தில் ஒரு சைக்காலஜிக்கலாக இதை கேள்வியாக கேட்கிறார்கள். இப்பொழுது இந்த நபர் என்ன செய்வார்? நன்றாக பேசுவாரா இல்லை தடுமாறுவாரா என்று பார்த்தால் அநேகமாக தடுமாறக்கூடும். பிறகு இந்த காரியதரிசியையோ அல்லது அதிகாரியோ பார்க்கும் பொழுது அவர் கூறக்கூடும், நான் என் மனதில் எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வைத்திருந்தேன் என்றால், உங்களை வந்து முதலில் பார்த்து பிறகு உங்களோடு அந்த அதிகாரியை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த குஷன், என்னுடைய மனநிலையை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த நேர அவகாசம் எனக்கு கிடைக்கும் என்று நான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் எனது திட்டத்திற்கு எதிர்மாறாக நான் அந்த மேலதிகாரியை லிப்டில் சந்திக்க நேர்ந்துவிட்டது. எனக்கு வார்த்தையே வரவில்லை, நான் மிகவும் படபடத்து போய்விட்டேன் என்று கூறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தானே அதிகம். அதனால் ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுப்பது போல முதலில் வாயிற்காப்பாளன், பிறகு நந்தகோபாலன், பிறகு யசோதை, பிறகு பலதேவன், பிறகு கண்ணன் எனும் பொழுது அந்த ஆர்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸை நாம் கவனிக்க வேண்டும். நாம் ஒரு காரியதரிசியை பார்த்துவிட்டு பிறகு ஒரு அதிகாரியை பார்த்துவிட்டு மேலதிகாரியை பார்க்கும் பொழுது நமது மனநிலை எப்படி தயாராகிறதோ அதே போல் நேரே சென்று மேலதிகாரியை பார்க்கும் பொழுது அவ்வளவு தயாராக நம் மனநிலை இருக்காது என்பதை நாம் உணர வேண்டும். அதனால் எந்த கிரமப்படி செல்ல வேண்டுமோ அது நமக்கு எதிரானதல்ல, உண்மையில் அது நமக்கு மிக நல்லதை செய்யக்கூடியதே என்று நாம் உணர வேண்டும். அதனால் எனக்கு இது மட்டும்தான் குறிக்கோள், எனது குறிக்கோளில் வரக்கூடிய மற்ற விஷயங்களை பற்றி நான் கவலைப்படப் போவதே இல்லை என்று சொல்வது முறையாகாது. எல்லோரையும் அனுசரித்து செல்லுதல் என்பது நமக்கு உதவிதானே தவிர சிரமம் கிடையாது. நமக்கு சிரமங்கள் போல் தோன்றினாலும் அது உண்மை கிடையாது என்று நாம் உணர வேண்டும். எல்லோரையும் அரவணைத்து செல்வதால் நமது குடும்பம் மேலோங்கி இருக்கும், நமது செயல்கள் மேலோங்கி இருக்கும், நமது அன்பு பண்பு எல்லாமே சிறக்கும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஆண்டாள் காண்பித்துக் கொடுப்பது போல எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டும், எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அப்படி அரவணைத்து சென்றால் நமது குறிக்கோள் எதுவோ அது நமக்கு சுலபமாக கிடைத்துவிடும், சீக்கிரமாகவும் கிடைத்துவிடும் என்று நாம் உணர வேண்டும். ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு காண்பித்துக் கொடுப்பது எல்லோரையும் அரவணைத்து செல்வது, பீயிங் என்கம்பாசிங். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.